ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. லைவ் போகிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, சாரி. ஷெட்டு வந்து அங்கே கன்வெர்ட் பண்ணுறதுனால ரொம்ப பிஸியான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இந்த ஒரு வாரமாகவே அங்கே கொஞ்சம் கொஞ்சம் பெண்டிங் வச்ச வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இனி இந்த வாரத்தில் வந்து கரண்ட் லைனு எல்லாம் எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் மாட்டெல்லாம் அங்கே கொண்டு போயிடலாம். ஏன்னா முனீஸ்வரன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இந்த தீனுன்னு இருக்கிற மிஷின்லாம் அங்கே ஷிஃப்ட் பண்ணால் மட்டும்தான் மாட்டை வந்து அங்கே கூட்டிகிட்டு போக முடியும். ஹாய் சிஸ், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஜானகி ராமா, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போ என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிகிட்ருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஈ மருந்து அடிச்சிட்ருக்காங்க. நிறைய ஈ வந்து இப்போ பலாப்பழ சீசன்லாம் வந்ததுக்கப்புறம் நிறைய ஈ இருக்குது. விஸ்பிரக் ஜெல் யூஸ் பண்ணுறீங்களா? இல்லை, நாங்கள் அது இன்னும் யூஸ் பண்ணல. முத்துமணி ஹாய். ஈ மருந்து வந்து ரொம்ப நேச்சுரலாக நம்மக்கிட்ட வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். cow எப்படி cow எப்படி இருந்தது? என்ன கேட்குறீங்கன்னு புரியல, சாரி, கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள். தினேஷ் ஹாய். தினேஷ் எப்படி இருக்கீங்க? What are you doing? இப்போ தான் பால் கறக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கவின் லைஃப் இருக்க சின்ன கண்ணு காட்டுங்க, எத்தனை இருக்குது? இங்கே பாருங்க. இப்போ ரீசெண்டாக நான் வந்து லாஸ்ட்டு ஷார்ட்ஸ் அதான் போட்டிருப்பேன். இல்லை சிஸ், மாடு எல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. இப்போ லாஸ்ட்டு ஷார்ட்ஸ் வந்து நான் அதுதான் போட்டிருப்பேன். ரெண்டு கண்ணும் போட்டுச்சு அப்படின்னு. திங்கக்கிழமை நைட் ஒன்று, செவ்வாய்க்கிழமை அதாவது மூணு மணிக்கு ஒன்று போட்டுச்சு. அந்த ரெண்டு இதுதான் கிர்ரோட தங்கச்சி, கிர்ரோட கடைசி தங்கச்சி தான் இந்த வெள்ளை கன்று. மில்க் ரேட் எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மில்க் ரேட்டு பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா தாங்க வருது. பால் கறக்க நேரம் ஆயிட்டதுனால அவங்க அம்மா வந்து கத்திட்டே இருக்கு. மொத்தம் நாலு கன்றுக்குட்டி இருக்கா? ஆ, இப்போ போட்டது மொத்தம் நாலு கன்றுக்குட்டி இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சோளத்தட்டு வந்து வாங்கியாச்சு. இது வந்து பூட்டையோட இல்லை, எம்டி தட்டு தான் வாங்கியிருக்கோம்.
கத்த கணக்குக்கு வாங்கிட்டோம். டன் கணக்குக்கு வாங்கினா நம்மளுக்கு வந்து இப்போ வெயிலில் ஒரே முட்டை அமுத்தி வச்சோம்னா எல்லாம் வேஸ்டேஜ் அதிகமாகுதுன்னு சொல்லி கத்த கணக்கு வாங்கிட்டோம். ரீட்டெயிலாக மில்க் சப்ளை பண்ணலாமே, பண்ணலாம் ப்ரோ. ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் டவுன் சைடாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து அவ்வளோவா இப்போ கல்யாணம் விசேஷம் அந்த மாதிரி இதெல்லாம் நம்மக்கிட்ட வாங்கிக்கிறாங்க. நியூ ஷெட்டு போகலையா? நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக நியூ ஷெட்டில் தான் லைவ் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா ஷெட்டை பற்றி காட்டிக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி லைவ் இங்கேயே. நான் காலையில் வந்து அங்கே இது பண்ணிடலான்னு தான் நினச்சேன். அப்புறம் அந்த கரண்ட்டு இந்த ஃபாகர் இதெல்லாமே அங்கே செட் பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபஸ்ட்டு போட்டது இந்த ரெண்டு கண்ணும் தாங்க. இந்த ரெண்டு கண்ணுக்கு அப்புறமா தான் அது ரெண்டு கண்ணும் போட்டுச்சு. இதில் இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா பியூர் செவலையாக வரும் அப்படிங்கிற மாதிரி, ஜெஸ்ஸி பியூர் ஜெஸ்ஸியில் ஃபேட்டும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு. ஃபார்மிங் இப்போ ப்ராஃபிட்டாக போகுதா? மந்த்லி எவ்வளோ ஏர்னிங்ஸ் வருது? மந்த்லி பார்த்தீங்கன்னா fifty forty forty to fifty வருது. ஆனால் வந்து நம்ம ஃபீடோட இதே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி அதில் மைனஸ் பண்ணிடுங்க. அப்போ நம்ம ரெகுலர் சேல்ரி நம்ம ஒர்க் பண்ணுறது தான் வரும் நம்மளுக்கு. இப்போது ப்ராஃபிட் எடுக்கணுன்னா இப்போ நம்மளுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்குது. இந்த ஷெட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால வந்து ப்ராஃபிட் இருக்குது. கறவை பாதி பாதி வந்து செனை அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். Sister new shed milk new shed நீங்கள் இப்போ நியூ ஷெட்டுக்கு போகும்போது லைவ் காமிங்க. கண்டிப்பாக நான் லைவ் காட்டுறேன். சிஸ் ரிப்ளேமி கவின் வந்து ரிப்ளேமின்னு சொல்லியிருக்கிறாரு. நியூ ஷெட்டு போகலையா? அதான் நியூ ஷெட்டு போகிறதுக்கு தான் நெக்ஸ்ட் வீக்கு போயிடலான்னு சொல்லியிருக்கேங்க. அதுவும் இல்லாமல் இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் எல்லாமே வந்து அப்படியே ரொம்ப குறைஞ்சி போச்சு. வெயிலில் தான் தயிர் அதிகமாக தேவைப்படும், பால் தேவைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பால் வந்து குறைஞ்சி போகுது. மாடெல்லாம் ரொம்ப இழப்பு வாங்கிட்டு இருக்கிறதுனால ரொம்ப இதாக இருக்குது. கன்று போட்ட மாடு எல்லாம் மில்க் ஓகேவா? ஒன்று ரெண்டு மாடு வந்து கொஞ்சம் சுகர் ப்ராப்ளம் வந்துருச்சு. Vispreg gel and Prepwell powder one time use பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முனீஸ்வரன் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க, அது நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுறோம். அதை நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். Vispreg gel and Prepwell powder இதை பற்றி டீட்டெயிலாக ஒரு ஷார்ட்ஸில் சொல்லலாம். நீங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். என்னென்ன எப்படி யூஸ் பண்ணுறது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லுங்கள்.
இப்போ உங்ககிட்ட புது மாடு ஏதாவது இருக்கா? புது மாடு இப்போதைக்கு புது மாடு எதுவுமே இல்லை. புது மாடு வாங்கிட்டு வந்தது தான் இப்போ கன்று போட்டுச்சுல்ல, எல்லாமே லாஸ்ட்டு மூணு கன்று போட்டது எல்லாமே புது மாடு தான். அது வாங்கி ஒரு நாலு அஞ்சு மாதம் இருக்குது. கயல் இப்போ ப்ரெக்னெண்ட்டா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கயல் வந்து ப்ரெக்னெண்ட்டு தாங்க. கயலெல்லாம் விற்றுடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப வந்து எந்த ஒரு ஷார்ட்ஸ் கூட போட முடியல, ரொம்ப ஷார்ட் டைமாக போயிருச்சு. எல்லாமே ஒர்க் பிஸியாக போயிட்டுருக்கிறதுனால அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. கண்டிப்பாக அங்கே ஷெட்டு மாற்றினதுக்கப்புறம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணிடலாம். அங்கே வந்து மேலெல்லாம் பார்த்திங்கன்னா கீற்று மேய்ஞ்சு அதுக்கப்புறம் தகரம் போட்டிருக்கு. மாடுகளுக்கு வந்து ரொம்ப கூலிங்காக தான் இருக்கும். இங்கே தான் ரொம்ப இடைஞ்சலாக இழப்பு வாங்கிட்டுருக்கு. அங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும். விஷ்ணு வந்துட்டார், ஜாயின் பண்ணிட்டார். ஹாய் சிஸ், ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சாரி, லைவ் வந்து எந்த டைம்னு கரெக்டாக தெரியாமலே என்னால் இன்ஃபார்ம் பண்ண முடியல. சிக்கன் பாக்ஸ் வந்தால் கன்றுக்குட்டி கோவிலில் விட்டுருவீங்களா? ஆமாம், அது கோயிலில் விட்டுருவோம். இது நியூ ஷெட்டா? நியூ ஷெட் இல்லை, ஓல்டு ஷெட்டு தான். நியூ ஷெட் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து நியூ ஷெட்டில் தான். இப்போ அங்கே வே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அதனால அங்கே லைவ் போக முடியல. அடுத்த வாரம் கண்டிப்பாக மாடே அங்கே போயிடும். இதுதான் சிக்கன் பாக்ஸ் வந்த மாடு கன்றுக்குட்டி. இது வந்து கோயிலில் கொடுத்துடலாம் அப்படின்னு இன்னொரு ரெண்டு மூணு மாதம் சனையெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கொடுத்துருவோம். பால் காய்ச்சியாச்சா? பால் காய்ச்சியாச்சு. பால் வந்து பார்த்திங்கன்னா மாசிலேயே நல்லா இது இருக்கிறப்பவே காய்ச்சியாச்சு. How is your son? Son வந்து இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்காங்க. ஏதோ இந்த ஒன் வீக் இருந்ததுக்கு இப்போ ஒரு டூ டேஸாக கொஞ்சம் தணிஞ்சிருக்கு, பரவாயில்ல. First of all thank you நீங்கள் இவ்வளோ அக்கறையாக விசாரிக்கிறதுக்கு. என்னால் ப்ராப்பராக எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ண முடியல. எவ்வளோ குட்டி கன்று குட்டீஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இது ரெண்டு குட்டி கன்று குட்டீஸ் இருக்குது, அது ரெண்டு அங்கே ரெண்டு இருக்குது, மொத்தம் நாலு கன்று குட்டீஸ் இருக்குது. இது மூணுமே வந்து இப்போ ஊசி போட்டாச்சு. அந்த நாலு தான் குட்டி கன்று குட்டி இருக்குது. குட்டி கன்று குட்டீஸ்க்கு நேம் வச்சாச்சா? நேம் எதுவுமே வைக்கல. நீங்கள்லாம் செலக்ட் பண்ணி சொல்லுங்கள், வச்சிடலாம். நேம் எதுவுமே வைக்கல.
நாலு கண்ணுக்குட்டியோட அம்மா யார் யார்? நாளைக்கு ஷார்ட்ஸில் நான் நாலு கண்ணுக்குட்டியோட அம்மாவும் கண்ணுக்குட்டியோட நிற்க வச்சு உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன். அப்போ தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு இதாக இருக்குது, தெரியாது. நியூ ஷெட்டு சைஸ் என்ன?
Eighty five twenty two.
New ஷெட்டோட size வந்து எயிட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி டூங்க.
Twenty two ஆகும். Eighty five length
நீளம் வந்து எண்பத்தி அஞ்சு அடி, அகலம் வந்து இருபத்தி ரெண்டு. அருண்குமார் அக்கா, நீங்கள் சைலேஜ் வாங்கி போடுங்க, நல்லா இருக்கும், வேலை மிச்சம், மாடும் நல்லா இருக்கும். சைலேஜ் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது. ஆனால் நம்ம சரி ஃபீடு இருக்கிறதுனால நம்ம அதையே வச்சுக்கலாம். ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்குது, நம்ம மாட்டுக்கெல்லாம் பத்த மாட்டேங்குதுன்னு தான். டெய்லி ஷார்ட்ஸ் வேணும், லைவ் டைம் முன்னாடியே சொல்லுங்கள். விஷ்ணு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாரு, இது கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுங்கள். இதெல்லாமே ஃபுல் வீடியோ வந்து செவன் மந்த்ஸ் ஆச்சு. சாரி சாரி எல்லாத்துக்கும் சாரி. ஃபுல் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஷெட் அங்கே ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் கம்மி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ப்ராப்பராக எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸு வீடியோஸ் எல்லாமே வரும். ச செவலை மாடு வாங்குவீங்களா நியூ ஷெட்டு போயிட்டு? கண்டிப்பாக ஒரு மாடு வாங்கணும். நியூ ஷெட்டுக்கு எப்போ ஷிஃப்டிங்? Next Monday. இந்த மண்டே இல்லாமல் நெக்ஸ்ட் மண்டேக்குள்ளே போயிடலாம். ஏன்னா இபி லைன் வாங்கணும், நிறைய விஷயம் இருக்குங்க. ஒவ்வொன்றும் தண்ணி அது இதுன்னு நிறைய பிரச்சனை. எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போகணும். காடி கட்டுறீங்களா? காடி கட்டியாச்சு. தீனு வந்து வேஸ்டேஜ் அப்போ தான் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. நெக்ஸ்ட்டு எந்த மாடு கன்று போடும்? இப்போதைக்கு எதுவுமே கன்று போடுற மாதிரி இல்லை. எல்லாமே வந்து இப்போ starting stage, three months four months அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாம் கன்று போட வேண்டியது எல்லாமே போட்டுருச்சு. ஃபாகர் போடுறீங்களா? புது ஷெட்டில் எல்லாமே ஃபாகர் போடுறோம். நோ கயல் வித் என்ன கேட்குறாங்க? நோ கயல் வித்துறீங்க. எவ்வளோ கவுஸ் கறவை? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாடு கறவையில் இருக்குங்க. கறவை இல்லாதது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தான் இருக்குது. டெய்லி எவ்வளோ லிட்டர் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. டெய்லி எவ்வளோ லிட்டர்னா இப்போ வெயில்னால ஒரு பத்து லிட்டர் பால் வந்து டிஃப்ரென்ஷியேட் வருது. செவன்ட்டிலேருந்து எயிட்டிக்குள்ளே வரும் ஒரு வேளைக்கு. அப்போ நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. கிர் எவ்வளோ மந்த்ஸ் அணை? கிர் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு. ஒன் லிட்டர் ரேட்டு எவ்வளோ? வீடுகளுக்கு ஊற்றுறது வந்து ஃபிஃப்டி, வெளியே ஊற்றுறது சொசைட்டிக்கு ஊற்றுறது தேர்ட்டி ஃபைவ்.
விஜயகுமார் பாண்டியன் பாசமலர் வணக்கம். லைக் போட்டாச்சு, thank you அண்ணா. வணக்கம், எப்படி இருக்கீங்க? பருத்தி கொட்டை ஒரு மூட்டை எவ்வளோ? ஒரு மூட்டை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயின்னு சொல்லி வாங்குகிறோம். நீங்கள் அங்கே வெளியே கேட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இங்கே வந்து தெரிஞ்ச அண்ணாங்கிறதுனால கொஞ்சம் கம்மி பண்ணி தராங்க. தவிடு ஒரு மூட்டை ரேட் எவ்வளோ? தவிடு வந்து லாஸ்ட் டைம் விட இப்போ கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் மறுபடியும் நம்ம வந்து இப்போது கோதுமை தவிடு எடுத்துக்கிறதுனால அது வந்து கம்மி பண்ணிட்டோம். நாங்கள் வாங்குறப்ப எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம் ஒரு மூட்டை. பாசமலர் நலமா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கோத்ரேஜாக யூஸ் பண்ணுறீங்க? ஆமாம், கோத்ரேஜ் தான் யூஸ் பண்ணுறோம். கொஞ்சம் மாற்றி போடலாம், எல்லாமே ஒரே மாதிரியே போட்டுட்டு இருந்தால் முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாற்றியா இருக்குது. சால்ட்டு போடுறீங்களா தண்ணியில்? தாதுப்பு வந்து கொடுக்குறாங்கல்ல கவர்மெண்ட்டில், அது வந்து போட்டுட்ருக்கோங்க. அது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. கிர்ருக்கு தாலி தீவனம் எவ்வளோ? தினமும் நேரலை மாலை வாங்க. கண்டிப்பாக புது ஷெட்டு போனதுக்கப்புறமா வரலாம். இதாவது வீடு அங்கே இருக்குது. ஷெட்டு ஓப்பன் பண்ணால், கதவை ஓப்பன் பண்ணால் ஷெட்டு நம்மளுக்கு கொஞ்சம் வேலை மிச்சம். இனி அங்கெல்லாம் போயிடுச்சுன்னா டெய்லி அங்கேருந்து இங்கே, இங்கே அங்கே மாற்றி மாற்றி போயிட்டுருக்க வேண்டிய வேலை தாங்க. கிர்ருக்கு தாலி தீவனம் வந்து பார்த்திங்கன்னா கோத்ரேஜில் வந்து ஒன்றரை போடுவோங்க. அதுக்கப்புறம் இது கோதுமை தவிட்டில் வந்து ஒன்று போடுவோம், வரத்தவிட்டில் வந்து ஒன்று போடுவோம். மூணு பெரிய கன்றுக்குட்டிகளுக்கு தாலி தீவனம் என்ன போடுறீங்க? கிர்ருக்கு இந்த மூணு பெரிய கன்றுக்குட்டிகளுக்கும் ஒரே மாதிரி தான். கிர்ருக்கு வந்து கோத்ரேஜ் வந்து கொஞ்சம் எச்சா போடுவோம், அவ்வளோதான். மற்றபடி வக்கிப்புல் பச்சையெல்லாம் எல்லாம் மாடுகளுக்கு விற்கிறது. மாவு யூஸ் பண்ணுறீங்களா? சோள மாவு நான் ஆல்ரெடி நம்மளோட வீடியோஸ்லலாம் நிறைய காட்டியிருப்பேன். அந்த சோள மாவு யூஸ் பண்ணுறோம். அது போட்டால் மில்க் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு. அப்புறம் அது போக பூட்டை இருந்ததுன்னா அதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். எல்லா மாடும் இயர்லி ஒன்ஸ் கன்று போடுதா சிஸ்? கன்று போட்டு செவன்ட்டி டு நைன்ட்டி டேஸில் இன்ஜெக்ஷன் பண்ணுங்க, கான்செப்ஷன் ரேட் இன்க்ரீஸாக இருக்கும். எல்லா மாடுமே இயர்லி ஒன்ஸ் கன்று போடுதுங்க கண்டிப்பாக. கயல் எவ்வளோ கறக்குது? கயல் வந்து இப்போது செனை கன்ஃபார்ம் ஆகிருக்கு இப்போ தான். கயல் எவ்வளோனா ஒரு மூணு லிட்ரு, ரெண்டுலேருந்து மூணு லிட்ரு தான் வருது. கயல் இப்போ தாங்க கன்ஃபார்ம் ஆகிருக்கு. டூ மந்த்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ தான் டாக்டர் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கயல் ஆனால் உடம்பு தேரவே மாட்டேது, இப்படியே இழைச்சே தான் இருக்குது. என்ன பண்ணலான்னு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள். நியூ மாடு எல்லாமே கன்று போட்டுருச்சா? நியூ மாடு எல்லாமே கன்று போட்டுருச்சு. இந்த ரெண்டு கன்றும் பார்த்தீங்கன்னா நியூ மாடு போட்டது தான். இந்த இது வந்து நியூ மாடு தான். இது புது மாடு, இதுவும் புது மாடு, இதுவும் புது மாடு. இது மூணுமே புது மாடு தான். நியூ மாடு எவ்வளோ கறக்குது? இது ரெண்டும் வந்து அது ஒயிட் வித் பிளாக் வந்து கிர்ரோட தங்கச்சி. செவலக்கண்ணு வந்து நியூ மாடு போட்டது. Hariharan Hariram hi sister. Hi Hariram, எப்படி இருக்கீங்க? நியூ மாடு வந்து எவ்வளோ கறக்குதுன்னா நைன் டு டென் வருது.
கிர்ரை வந்து பிடிக்கவே முடியலைங்க, நம்மளோட கண்ட்ரோல்லே வச்சுக்க முடியல. பயங்கரமாக துள்ளுது, செவுத்த உடச்சே போடும் போல். பருத்தி கொட்டை ஒரு மாட்டுக்கு எவ்வளோ போடுறீங்க அக்கா? ஒரு மாட்டுக்கு நாங்கள் வந்து பருத்தி கொட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை தண்ணி காட்டுறோம், ஒரு வேளை பச்சை தண்ணி. அந்த ரெண்டு வேளை தண்ணியில் வந்து மாடு கால்சியம் கம்மியாக இருக்குதுன்னு எதை சொல்கிறாங்களோ அதுக்கு வந்து ஒரு கிலோவே ஒரு நேரத்துக்கு பருத்தி கொட்டை கொடுப்போம். அப்போ ஓகேவா இருக்கிற மாடுகளுக்கு ஒரு அரை கிலோ அப்படி கொடுத்தா போதும். கிர்ருக்கு கிருக்கு தாளஞ்சு போடுங்க ஃப்ரண்ட் லெக்கை. Sister are you eat? ஆ சாப்பிட்டேங்க. நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? கண்ணு போட்ட மாடு தாலி தீவனம் சொல்லுங்க. கண்ணு போட்ட மாட்டுக்கு வந்து ஒரு மா கிர்ரோட அம்மா வந்து த கண்ணு போட்டு நஞ்சே போடலைங்க. அது வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கண்ணு போட்டு அடுத்த நாள் கா விடிய காலையில் மூன்றரைக்கு தான் வந்து இதே போட்டுச்சு, நஞ்சு போட்டுச்சு. நஞ்சு போடாததுக்கு வந்து என்ன ரீசன் அப்படின்னா, கண்ணு போட்டதையுமே வந்து நம்ம எள்ளு புண்ணாக்கு வந்து நிறைய கொடுக்கணும். எள்ளு புண்ணாக்கு, கரும்பு சர்க்கரை, இது ரெண்டையும் கலந்து வச்சு அதிகமாக கொடுத்தா மட்டும்தான் அந்த த நஞ்சு வரும். அந்த ப்ளீடிங் இதெல்லாம் வர்றப்போ வந்து மாடு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னாங்க. அது பால் கற பன்னெண்டு லிட்ரு கறக்கிற மாடு பத்து லிட்ரு கூட இல்லாத அளவுக்கு தான் இருந்தது. தாலி பாங்கு நம்ம இப்போ என்ன போட்டுட்ருக்குறோம் அதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்ரேஜில் வந்து ரெண்டரை, நான் வந்து சொல்கிறது ஒரு வேலைக்கு சொல்கிறேன். கோத்ரேஜில் வந்து ரெண்டரை கிலோ, கோதுமை தவிடுல வந்து மூணு கிலோ போடுறோம். அப்புறம் பருத்தி கொட்டை ஒரு அரை கிலோ ஒரு கிலோ, கரும்பு சக்கரை வந்து கால் கிலோ அளவுக்கு போடுறோம், சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறதுக்காக. அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு கொஞ்சம் இது பண்ணுறோம். கிரு நீவி கொடுங்க டெய்லியும் கண்டிப்பாக. கரண்ட் பில் எவ்வளோ வருது? கரண்ட் பில் இந்த ஷெட்டுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் thank you. Simba எங்கே? சிம்பா வெளியே இருக்காங்க. நேரமான சிம்பாவை ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்கும் thank you. பால் கறக்கறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ மில்கிங் டைம் வந்து கரெக்டாக ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதான் டைம் ஆயிடுச்சு. செ சேவல் இல்லையா? சேவலெல்லாம் இல்லை, சாமிக்கு அறுத்தாச்சு. இனி மறுபடியும் அங்கே போனால் ஆடு சேவல் எல்லாமே வாங்கிக்கலான்னு ஒரு ஐடியா. ஷார்ட்ஸ் டெய்லியும் வேணும், கண்டிப்பாக காலையில் ஒரு ஷார்ட்ஸ் வரும். இப்படியே தான் சொல்கிறீங்க, என்னை ஏமாத்துறீங்கன்னு நினைக்க வேண்டாம். தம்பிக்கும் உடம்பு சரியில்லை. இங்கே உள்ளூர் மாரியம்மன் கோயில் திருவிழா எல்லாமே ஒட்டுக்கா சேர்ந்ததுனால கொஞ்சம் ரிஸ்க் ஆயிருச்சு. சாரு ஹாசன் ஹாய் சொல்லியிருக்காங்க, ஹாய்.
கமெண்ட்ஸ் ரிப்ளை வேணும். கமெண்ட்ஸ் ரிப்ளை, ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து கூடிய சீக்கிரமே வந்து ப்ராப்பராக ஒரு இதில் பண்ணிடலாம். ஃபுல் வீடியோ வீக்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக வரும். அதில் வந்து எடிட் பண்ணுற வேலையெல்லாம் நிறையா இருக்கிறதுனால என்னால் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ண முடியல. ஆல் சண்டே லைவ் வேணும். கண்டிப்பாக ஆல் சண்டே ஏதாவது ஒரு டைம் வந்து லைவ் நான் சொல்லிடுறேன். Come back soon sure Vishnu. நான் கண்டிப்பாக வந்து வரணும் அப்படி தான் நினைக்கிறேன். நிறையா இது அடிபட்டாச்சு, இனிமேலாவது நம்ம ப்ராப்பராக எல்லாமே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ரமேஷ் ஹாய், நான் உங்கள் வீடியோக்காகத்தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வைக்கோல் எவ்வளவுக்கு வாங்குனீங்க? வைக்கோல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுக்கு வாங்கின ஒரு கத்தை. நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா சாப்பிடுது மாடுகள்லாம். Thank you Charuhasan, nice channel this is. இதெல்லாம் ரொம்ப பெரிய கிரெடிட்டுங்க எனக்கு. தூக்கமே வராது, அந்த அளவுக்கு ஹாப்பி ஆயிரும். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து எல்லாத்துக்குமே நல்லது சொல்லணும், நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் இதோட இது. பணம் சம்பாதிக்கிறத விட நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேர்த்துக்கு சொன்னால் அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான். கண்டினியூவாக வீடியோ போடுங்க, கோல்டன் பட்டன் வாங்கணும் கண்டிப்பாக. விஷ்ணு உங்கள் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும். இனிமேல் வந்து டெய்லியும் ஒரு ஷார்ட்ஸ் வீக்லி ஒன்ஸாவது நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஃபுல் வீடியோ போட்டுறேன். Thank you so much. ரொம்ப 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 ஹாப்பி இப்படி நீங்கள் ஆதரவு தரதுக்கு. ஜீவானந்தம் ஹை, ஹை ஜீவானந்தம். நாளையிலேருந்து ஷார்ட்ஸ் வரும், பாருங்கள், மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பால் கறக்க டைம் ஆயிடுச்சு. லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அண்ட் சாரி கேட்டுக்கிறேன் ரொம்ப டிலே பண்ணுறதுக்கு. எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒன் வீக் மட்டும்தான், அதுக்கப்புறம் ப்ராப்பராக எல்லாமே பண்ணிடலாம். நடராஜன் ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். கண்டிப்பாக டெய்லியும் ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். தம்பிக்கு உடம்பு சரியில்லாதனால எல்லாமே ஆள் இல்லாதனால பண்ண முடியல. இப்போ திருப்பி அவங்க வந்துட்டாங்க வேலைக்கு வரவங்க, அதனால் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. Okay, thank you friends. Live time அடுத்த வாரத்திலிருந்து கண்டிப்பாக நான் முன்னாடியே சொல்லிடுறேன். சனிக்கிழமை ஈவினிங்கே வந்து நான் லைவ் டைம் போஸ்ட் போட்டு விட்டுறேன். கண்டிப்பாக எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள். Thank you friends.